இங்கு வந்திருக்கும் அனைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பொதுக்கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்திருக்கின்றது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் கட்டி காத்த மாபெரும் இயக்கத்தை இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்களுடைய அன்பு தலைவர் இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். எந்த கொம்பனாதி கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை இன்றைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்து சிறப்பான ஒரு நலத்திட்டங்களை செய்து கொண்டு திமுக கட்சிக்காரனா காலர் தூக்கி விட்டு எங்க வேணா நடக்கலான்ற ஒரு தன்னம்பிக்கை உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்க முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறோம். வீடு வீடா செல்லும் போது அம்மா உங்களுக்கு அரசியலோட நலத்திட்ட உதவி வருதாம்மான்னு கேட்டா 1000 ரூபாய் காசு வருதுப்பா, நான் ஒரு பூ வித்தாதான் எனக்கு ஒரு நாளைக்கு 30 ரூபா 40 ரூபா கிடைக்கும். அந்த பூ விற்று எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன். பஸ்ஸுக்கு போனால் பஸ் போயிருக்கிற ரூபா 30 ரூபா ஆகும். இன்னைக்கு இலவச பேருந்தை நான் பயனடைகிறேன். 1000 ரூபாய் வந்து நான் சிலிண்டர் வாங்குறேன். என் பொண்ணு காலேஜில் வந்து கலைஞரோட முதலமைச்சரோட திட்டத்தில் 1000 ரூபாய் வாங்கி என் பொண்ணு படிக்குது, என் மகன் படிக்கிறான், இன்னைக்கு நல்லா ஆட்சி நடந்து சிறப்பாக நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, காலையில என் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்காம நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சேன். காமராசர் மதிய உணவு திட்டத்தை போட்டாருன்னு சொல்லி வரலாறு பேசுதோ அதே மாதிரி நம்மளோட முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை போட்டார்னு சொல்லி இன்னும் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் இது பொன்னேடுக்காக எழுதப்பட்ட திட்டமாக இருக்கும். நம்ம ஆட்சி சிறப்பாக நடக்குது, நல்லா இருக்குது. திருப்பி 200, நம்மளுடைய இலக்கு 200, வெல்வோம் 234 என்று அடிக்கடி நம்ம விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் செஞ்சி மஸ்தான் தாரக மந்திரமாக நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய அந்த மந்திரத்தை அவர் காட்டுற வழியிலே அனைவரும் வெற்றி நடை போட்டு மீண்டும் திமுக கழகம் திண்டிவனத்தை வெற்றி பெறும். அதுக்கு என்ன சாதனை சொன்ன திண்டிவன சாதனை மட்டும் நான் சொல்றேன், அது எல்லாரும் சொல்லுவாங்க. திண்டிவன சாதனைன்னா எங்க அப்பா காலத்துல பஸ் ஸ்டாண்டு கிடையாது, ஒரு பிரிட்ஜு இருந்துச்சு. அந்த பிரிட்ஜில் தான் ஏறினா அது திமுக ஆட்சியில் வந்த பிரிட்ஜு. நான் பேச்செல்லாம் பேசுவாங்க பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜில் தான் திண்டிவனத்துக்கு எல்லாரும் போயின்னு வந்து பிரிட்ஜுக்குள்ள தான் நின்னுந்தோம். அந்த பஸ் ஸ்டாண்டு திமுக ஆட்சியில தான் பஸ் ஸ்டாண்டு திண்டிவனத்துக்கு வந்திருக்குது. இதுதான் நம்ம சாதனை. பஸ் ஸ்டாண்டு அது ஒரு சாதனை. வேலை வாய்ப்பு இல்லாம சிப்காட்ல வந்து இன்றைக்கு திண்டிவனத்துல இருந்து ஒரு 30,000 பேர் 40,000 பேர் இன்னைக்கு வேலை செய்யறான்னு சொன்னா திமுக சாதனை அமைச்சர் போய் பெற்றுக் கொடுத்து வந்துக்கிறார். எங்க அமைச்சரை யாரும் குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு சிப்காட்ல வேலைக்கு உடம்பு சரியில்லைன்னா, அடிபட்டா ஜிஹெச்சுக்கு போனா இந்த ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுப்பா, நீங்க முடியம்பாக்கம் போனா இந்த ஜிக்மோருக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மாவட்ட மருத்துவமனை மிகப்பெரிய சாதனை. இந்த சாதனையை மட்டும் நாங்கள் சொல்லுவோம். தாலுகா ஆபீஸ் எவ்வளோ சாதனை நடந்து போகுது. திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். 200 எங்க இலக்கு, நாங்கள் வெல்வோம் 234. இளைஞரணி ரெடியாக இருக்கிறது. வீடு வீடாக, தெரு தெருவாக, வீதி வீதியாக சென்று திமுக சாதனையை சொல்லி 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 ஒவ்வொரு வீடிலும் சென்று திமுக மாபெரும் வெற்றி, அமோக வெற்றியை பெறுவோம். இளைஞரணி பக்க துணையாக, உற்ற துணையாக திராவிட முன்னேற்ற பக்கம் நிற்கும். நன்றி, வணக்கம்.